44,000 நெருங்கிய காசா பலி, அதாவது காசா பகுதியில் பலி எண்ணிக்கை 44,000 நெருங்கியுள்ளது. 2023 அக்டோபர் 7ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கும் இந்த போர், முக்கியமாக நேற்று ஒரே நாளில் கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். லெபனானில் 3516 பேர் பலியாகி இருக்கின்றனர். இஸ்ரேல் தாக்குதலால் 11 மாதங்களில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 43,972 என பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அக்டோபர் 7, 2023 தொடங்கி நேற்று ஒரே நாளில் 158 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலின் தாக்குதலால் பலியானார்கள். ஹிஸ்புல்லா தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் லெபனானில் 3514 பேர் பலி என்ற அதிர்ச்சி செய்தி முக்கிய செய்தியாக வந்திருக்கிறது. இது குறித்து நமது குமுதம் செய்தியாளர் காவியா தரும் தகவல்கள் கேட்கலாம். இஸ்ரேல் பாலஸ்தீன போர் தொடங்கி கிட்டத்தட்ட இவ்வளவு நாட்களை 44,000 பலி எண்ணிக்கை உயர்ந்திருக்கிறது. காவ்யா, உங்களோட விவரங்களை தெரிவிக்கலாம்.
வணக்கம் மோகன்ராஜா. இஸ்ரேல் தாக்குதலால் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 43,972 அதிகரித்திருக்கிறது. இன்னும் சில நாட்களில் இந்த பலி எண்ணிக்கையானது 44,000 தொடக்கூடும் எனவும் அஞ்சப்படுகிறது. குறிப்பாக கடந்த 11 மாதங்களில் மட்டுமே இந்த உயிரிழப்பு ஏற்பட்டிருப்பது என்பதும் கவனிக்கத்தக்கது. காசா முனையை நிர்வகித்து வரும் ஹமாஸ் ஆயுத குழுவினர் கடந்த ஆண்டு அக்டோபர் 7ஆம் தேதி இஸ்ரேலுக்குள் புகுந்து பயங்கரவாத தாக்குதல் நடத்தினர். அதாவது காலம் காலமாக பாலஸ்தீனியர்களிடமிருந்த காசா முனையை ஆக்கிரமித்திருந்த இஸ்ரேல் மீது காசாவில் இருந்து ஹமாஸ் ஆனது போர் தொடுத்தது. இந்த தாக்குதலில் 1139 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். மேலும் இஸ்ரேலில் இருந்து 251 பேரை பணைய கைதிகளாக காசா முனைக்கு ஹமாஸ் கடத்திச் சென்றது. இதையடுத்து ஹமாஸ் ஆயுத குழு மீது போர் அறிவித்த இஸ்ரேல் 117 பணைய கைதிகளை உயிருடன் மீட்டது. அதே போல ஹமாஸ் ஆயுத குழுவினர்களால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்ட பணைய கைதிகளின் உடல்களும் மீட்கப்பட்டுள்ளன. தொடர்ந்து 101 இஸ்ரேலியர்கள் ஹமாஸ் வசம் பணைய கைதிகளாக உள்ளனர் என இஸ்ரேல் தெரிவித்திருக்கிறது. இதில் பலர் உயிரிழந்திருக்கலாம் எனவும் தகவல் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் இந்த போரில் காசாவில் ஹமாஸ் ஆயுத குழுவினர் உட்பட 43,000க்கும் மேற்பட்டோர் முன்னதாக உயிரிழந்ததாக தெரிவிக்கப்பட்டது. அதேபோல் வெஸ்ட் பேங்க் என்கிற மேற்கு கரையில் ஏற்பட்ட மோதலில் 700க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இரு தரப்பும் அங்கு தொடர்ந்து தாக்குதல் என்பது நடத்தி வருகிறது. காசா முனை, கான்யூனிஸ், நரிசத் அகதிகள் முகாம் மற்றும் அங்குள்ள மருத்துவமனைகள் மற்றும் தங்கும் விடுதிகள் உள்ளிட்ட பல்வேறு முகாம்களிலும் இஸ்ரேல் வான்வழி தாக்குதலிலும் தரைவழி தாக்குதலையும் தீவிரப்படுத்தி இருக்கிறது. இந்த நிலையில்தான் நேற்று ஒரே நாளில் 158 பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலின் தாக்குதலால் கொல்லப்பட்டனர். இந்த நிலையில் இஸ்ரேல் தாக்குதலால் வெறும் 11 மாதங்களில் காசாவில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 43,972 என அதிகரித்திருக்கிறது. தொடர்ந்து இதில் 70% அதிகமானோர் பெண்கள், குழந்தைகள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதாவது ஏறத்தாழ 25,000க்கும் மேற்பட்டோர் பெண்கள், குழந்தைகள் என அஞ்சப்படுகிறது. தொடர்ந்து இதே போன்று ஹமாஸ் அமைப்புக்கு ஆதரவாக லெபனானில் இருந்து செயல்பட்டு வந்த ஹிஸ்புல்லா ஆயுத குழுவுக்கு எதிராகவும் இஸ்ரேலானது கடந்த 3 மாதங்களாக தாக்குதலை தீவிரப்படுத்தி வந்தது. இந்த நிலையில்தான் இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடியாக இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் லெபனானில் 3516 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றனர். முன்னதாக லெபனானுக்கு பயணிக்க வேண்டாம் என இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் எச்சரிக்கை விடுத்திருந்ததும் குறிப்பிடத்தக்கது.
இஸ்ரேல் பாலஸ்தீன போரில் 44,000 என்ற பலி எண்ணிக்கையை நெருங்கி இருக்கிறது. இதில் கிட்டத்தட்ட 70% அப்பாவி பெண்கள், பச்சிளம் குழந்தைகள் என்ற சோக தகவல். நன்றி காவ்யா.